அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறையினுடைய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன, சுவாச குழாய் குறுக்கம், ஸ்டெனோசிஸ் அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறோம். இதற்கு முன்பு 5 தலைப்பில் இதே ஸ்டெனோசிஸ் அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருக்கிறோம். இது 6வது பகுதி. அப்போ சுவாச குழாய் குறுக்கம் அது வந்தால் எந்த மாதிரி நமக்கு நோய் அறிகுறிகள் இருக்கும், இல்லை இந்த மாதிரி நோய் அறிகுறிகள் இருந்தால் இதுவாக இருக்குமா, அது ஏன் வருது, அதற்கு நிவாரணம் தீர்வு என்ன அப்படின்னு பலவிதமான விஷயத்தை இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம். இந்த பகுதியில் இந்த சுவாச குழாய் குறுக்கம் அப்படிங்கிறதே பார்த்தோன்னா ஒரு உடம்புனுடைய ஒரு தளர்வுன்னு சொல்லலாம். உடம்புல ஒரு ஆரோக்கியத்தை நிலைத்து வைக்க முடியாமல் வரக்கூடிய ஒரு சீர்கேடு. இப்படி வரக்கூடியது ஒரு நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா உடம்புல பிராணனுடைய பற்றாக்குறை அது ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. மூச்சு கம்மியாகுது இல்லை மூச்சு திணறுதுன்னா இதனால் எத்தனை திசுக்கள் அழிவுக்குட்படும் நம்ம யோசிக்கணும். முக்கியமாக மூளை திசுக்கள் எத்தனை பாதிக்கப்படும். பல விதமான மூளை திசுக்கள் இறப்பதற்கு காரணமே சரியான சுவாசம் இல்லாத காரணத்தினால தான். அப்போது இந்த தலைப்பு ஒரு சின்ன விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது, ரொம்ப முக்கியமான தலைப்பு. கிட்டத்தட்ட ஒரு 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 சிறு அனுபவங்கள் எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இதை நம்ம இந்த விஷயத்தை தெளிவாக நம்ம பார்க்கணும். ஸோ பொதுவாகவே நம்ம அந்த சுவாச குழாய் இருக்குது பார்த்திங்கன்னா, ரெண்டாக பிரிகிற அந்த இடம் வரைக்குமே உள்ளே போகக்கூடிய காற்றுக்கு எந்த விதமான சிக்கல்கள் இல்லாமல் அந்த குழாய் குறுகாமல் இருக்கணும். அப்படி குறுகும் பட்சத்தில் என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்கள். சுவாசம் கம்மியாக போகும், காற்று கம்மியாக போகும். அப்போ உடம்பு காற்று கம்மியாக இருக்குன்ற அந்த ஒரு காரணத்தினால தன்னை மீண்டும் சரி செய்வதற்காக அதை அது ஒரு இருமலாக வெளிப்படுத்தலாம், அல்லது தசைகளை நல்லா ஃப்ரீ பண்ணுறதுக்கு ஒரு தனக்குத்தானே ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒரு சத்தம், வீசிங் மாதிரி ஒரு சத்தம் வரலாம். இப்படி உடம்பு அதோட போராடும். அந்த போராடி எப்படியாவது மூச்சு காற்று வேணும்னு அது முயற்சி பண்ணுது. அப்போ அது என்ன கேட்குதுன்னா, அதை தன்னை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உண்டானதை தான் கேட்குது. அது கிடைக்காத பட்சத்தில் இப்படி பல கஷ்டத்தை அதை அனுபவிக்குது. இது நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது சுவாச குழாயில் வரக்கூடிய 3 விதமான இஷ்யூ பார்த்துருக்குறோம். ஒன்று அது இருமலாக வெளிப்படுத்தலாம், அல்லது சப்தமாக வீசிங் மாதிரி வரலாம், அல்லது தசைகள் ரொம்ப சுருங்கி மூச்சு திணறலாக ஆஸ்துமா இந்த மாதிரியும் வரலாம். இது எல்லாமே சுவாச குழாய்களினுடைய ஒரு பாதிப்பில் வர்றது, கிருமிகளால் பாதிக்கிறது, இப்படி பல காரணங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இதுதான் பார்த்துட்ருக்குறோம்.
அப்போ ஏன் இந்த குழாயில் குறுகி போச்சு, நல்லா பெருசாகவே இருக்க வேண்டியதானே, யார் இது குறுக்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் கேட்டிங்கன்னா, நாம தான், அதெல்லாம் வேறு யார் பண்ணுவா, நாம தான் பண்ணுறோம். இப்போ இரத்த குழாய் குறுகி போனதுக்கு காரணத்தை சொன்னோம், முதுகுத்தண்டு வடம் குறுகி போகிறதுக்குண்டான காரணத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ இதுக்குண்டான காரணத்தை நம்ம சொல்ல போகிறோம். அப்போ பாருங்கள், இந்த சுவாச குழாய் என்பது ரொம்ப ரொம்ப வந்து பலவிதமான கிருமிகள் வந்து போகக்கூடிய இடம். ஏன்னா நம்ம வெளியிலிருந்து உள்ளே போகக்கூடிய காற்றுல பல கிருமிகள் இருக்கலாம். அப்போ இது பாதுகாப்பும் இதுக்கு ரொம்ப தேவைப்படுது. இது சாதாரண விஷயம்னு சொல்ல முடியாது. மற்ற இடத்துல இருக்கக்கூடிய குறுக்கம் வந்து அதோட போயிடும், பட் இது அப்படி இல்லை. இதனால் வந்து சில கிருமிகள் வந்து தேங்குவதற்கும் ஒரு வாய்ப்பாக மாறிடும். அப்போ அதை இன்ஃபெக்ஷன் சீக்கிரமாக பரவுவதற்கு இந்த தலைப்பு ரொம்ப காரணமாகவும் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த கிருமிகளை அழிக்கிறதுக்கும் சரி, மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரத்துக்கும் சில விதிமுறைகள் இருக்குது, நம்ம அதை பின்பற்றணும். முதல் விஷயம், மூச்சு காற்று நல்லா இழுத்து விடுறோம் அப்படின்னா இதில் வந்து உணவு ரீதியான ஒரு சிக்கல்கள் இருக்குது, அதை சரியாக பராமரிக்கிறதுனால. இன்னொன்று வந்து அடி வயிறு குடல் சார்ந்த ஒரு விஷயமும் இருக்குது. இப்போது மேல் சுவாசம் கீழ் சுவாசம், இந்த அடி வயிறு சுவாசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடிவயிறு சுவாசமும் இதில் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அடிவயிறு நல்லா சுருங்கி விரியும். அது பெருசாக பெருசாக அந்த சுவாசம் வந்து குறைஞ்சிரும். காரணம், நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணோமோ அதெல்லாம் அந்த குழந்தைய பண்ண வச்சு அதோடைய சுவாசத்தையும் குறைச்சிடுறோம். அதே மாதிரி எல்லா குழந்தைங்களும் பொதுவாகவே மாலை பொழுதில் ஒரு 5 மணிக்கோ 6-7 மணிக்கோ வந்து மலம் போகும். இது வந்து இறைவனுடைய படைப்பில் அது தானாகவே கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. அது நம்மளே பார்த்து பழகி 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 சாயந்தரம் போகாமல் அது காலையில் போயிடும். அப்போ இரவு மாலை போனால் அது வந்து அந்த வந்து கரெக்டாக முடிஞ்சிடும், அதுக்கு வந்து எதுவும் தப்பு இல்லை. அது காலையில் போகிறப்ப அது காலை கடன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது காலையில் இந்த கடனை வந்து கட்டியிருக்கிறோன்னு அர்த்தம். அப்போ அது உண்மையிலே போகிறது மாலையில் தான். மாலையில் தான் வந்து மலம் கழிக்கக்கூடிய நேரம். அது பை பர்த்லேயே குழந்தை கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கும், நாம் தான் அதை கெடுத்து அது காலையில் மாற்றி விட்டுருவோம். அப்போ இந்த அடிவயிறு சுவாசத்தையும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த சுவாசம் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மேலே இருக்கக்கூடிய இந்த நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சுவாசமும் கொஞ்சம் அதுக்கு பக்குவம் வேணும். ஏன்னா குடலினுடைய அமைப்பும் சுவாசத்துக்கும் ஒரு தொடர்பு வந்து இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. குடலினுடைய தசைகள் அது சுருங்கி விரியக்கூடிய தன்மை அதுவும் நம்மளுடைய மூச்சை வந்து பராமரிக்கும். அப்போ எந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அத்லெட்ஸ் இந்த விளையாட்டுலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இடுப்பே பார்த்தா கம்மியாக இருக்கும், நெஞ்சு நல்லா விரிஞ்சு இருக்கும். மெயினாக இந்த ஸ்விம்மிங் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா சுவாசம் நல்லா ஃபுல்லாக இருக்கும், இந்த இடுப்பே இருக்காது, கம்மியாக இருக்கும், வி ஷேப்பில் இருக்கும்.
ஜிம்முக்கு போகிறது அது வேறு. பட் ஆனால் இந்த உருவப்படுத்தக்கூடிய தன்மை, உடம்புடைய அந்த உருவம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்விம்மிங் போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க அதிகமாக ப்ரீத் பண்ணி ப்ரீத் பண்ணி இது பண்ணுறப்போ தானாகவே நெஞ்சுக்கூடு பெருசாகுது. அப்போ குறுகிறதுக்கு காரணம் வந்து நம்ம அழட்டிக்காமல் இருக்கிறது, பெருசாக எதுவும் அழட்டிக்காமல் வேலை செய்யாமல் இருக்கிறது, அது ஒரு பொதுப்படையான ரீசன். இன்னொரு ரீசன் சொன்னது உணவு முறை மூலமாக வரக்கூடிய ஒரு தவறுகள். அப்போ நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம், இந்த உப்பு, காரம், புளி இந்த மூணையும் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக எடுக்கிறோமோ அது வந்து இந்த மாதிரி போகக்கூடிய சேனல்ஸ், குழாய்களை வந்து ரொம்ப பாதிக்கும். அதுக்குண்டான பலத்தை இழக்க வச்சிரும். பலம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது, பலம் இழக்க வைக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. பலம் இழக்கக்கூடிய பொருளை அதிகமாக எடுக்கிறப்ப அது குறைஞ்சிரும். இது சின்ன விஷயந்தான். இது ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம், மறுபடியும் சொல்கிறோம். அப்போ எது எதெல்லாம் பலம் கொடுக்கும்? ஒரு சுவாச குழாய்க்கு என்ன பலம் அப்படின்னா நமக்கு வந்து இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, இந்த மூணுமே நமக்கு தேவைப்படுது. ஸோ துவர்ப்புக்கு என்ன பண்ணணும்னா வாழைக்காயை பொடி பொடியாக அரிஞ்சு அப்படியே சாப்பிட்லாம். அல்லது அதுக்கு ஒரு தேன் தொட்டு நாட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிட்லாம். இதெல்லாம் எங்களுக்கு ஆகாது அப்படின்னா அதே அளவு வாழைப்பழம் போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் அரசாணிக்காய் எடுத்துக்கலாம், பொடி பொடியாக கட் பண்ணி சாப்பிட்லாம். அரசாணிக்காயையும் கேரட்டையும் ரெண்டையுமே பொடி பொடியாக கட் பண்ணி கலந்து சாப்பிட்லாம். அப்புறம் அந்த தோல் விதை நாரெல்லாம் அரைச்சி வடித்து குடிக்கலாம், இல்லை மொத்தமாகவே அரைச்சி வடித்து குடிக்கலாம். இது ஒரு முறை. இது போக முக்கியமானது வந்து பீர்க்கங்காய். பீர்க்கங்காயும் அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி தோலோடு சாப்பிட்லாம். இல்லை தோலை நீக்கிட்டு அந்த சதையை மட்டும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் தோலை மட்டும் அரைச்சி வடித்து குடிக்கலாம். மொத்தமாகவே அரைச்சி வடித்து குடிக்கலாம். இப்படி இருக்குது. இது எல்லாமே மீண்டும் அந்த சுவாச குழாயை வந்து பலப்படுத்தும். இதில் வெண்டைக்காவுடைய ஆற்றலும் முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த சளி சவ்வு படலம் வந்து இங்கெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த உப்பு காரம் புளி வந்து முதல்ல அடிச்சுட்டு போகிறதுனா சளி சவ்வு படலத்தை அரிக்கும். அதுக்கு வந்து வெண்டைக்காய் சாப்பிடணும். வெண்டைக்காய் அப்படியே சாப்பிட்லாம் கடிச்சு மென்று, அல்லது தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை குடிக்கலாம். காலையில் போட்டு நைட்டு, நைட்டு போட்டு காலையில் குடிக்கலாம். இது மாதிரி எடுக்கிறப்போ மீண்டும் அந்த சளி சவ்வு படலமானது சீர்பெற்று நல்லா ஆயிடும். இது எல்லாமே வந்து இந்த சுவாச குழாயினுடைய பலத்துக்காக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதே போல் இதை சீரழிக்கக்கூடிய அந்த உப்பு கார புளி அதிகமாக சேர்த்தாமல் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைந்த அளவில் நம்ம சேர்த்திக்கிறது நல்லது. இது ரெண்டும் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறத பற்றி பேசியிருக்கிறோம்.
இந்த சுவாச குழாய்க்கு ஒரு பயிற்சியினுடைய அடிப்படையிலையும் நம்ம வந்து உடம்புக்கு அப்பப்போ வேலை கொடுக்கணும், வேலை வாங்கக்கூடிய வேலை பண்ணணும். இப்போது சுவாசம் வந்து சாதாரணமாக ஒரு படி ஏறணுன்னாலே ஒரு சிலருக்கு சிரமமாக இருக்குது. அதாவது சுகர் வந்து கரெக்டாக இருக்குது, ப்ரெஷரும் கரெக்டாக வச்சுருக்காரு, கண்ட்ரோலாக வச்சுருக்கிறாங்க, கொலஸ்ட்ரால் எல்லாமே மாத்திரை சாப்பிட்டு கரெக்டாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து முதல் மாடி ஏற முடியாது, மூச்சு வாங்குது. அப்போது ரிப்போர்ட்டாக நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறோம், நம்மளுடைய எல்லா நோயும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறோம். ஆனால் ஆரோக்கியங்கிறது படியில் ஏறி ஃபஸ்ட் ஃப்ளோர் போக முடியலன்னா நமக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு தானே அர்த்தம். என்னதான் ரிப்போர்ட்டை காட்டினாலுமே ஆரோக்கியமாக இல்லை. அதனால் ஒரு பொதுவாகவே வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வந்து நம்ம வந்து இந்த லிஃப்ட்டு யூஸ் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு கீழே இருக்கக்கூடிய கடைகளுக்கு போகிறது, கீழே இருக்கக்கூடிய கடைகளுக்கு தான் அதிகமாக விற்பனை ஆகிறது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய இந்த ஒரு சோம்பேறித்தனம், படி ஏறுறதுனாலே நமக்கு கஷ்டம். படி ஏறும்பொழுது மூச்சு திணறல் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குதா? அப்போது இதே ஒரு வேலையை பண்ணால் என்ன அப்படின்னு யோசித்து பார்த்தாங்க. அதனால் இங்கேருந்து பெருசாக மலையில் வந்து ஒரு 500 1000 படிக்கட்டு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எல்லாரையும் ஏற வச்சாங்க. அப்போ மேல் நோக்கி நம்ம ஏற ஏற என்ன ஆகும்னா, நம்ம முன்ன பகுதியில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அடிவயிறு சுவாசம் அது வந்து நல்லா வரும். படி ஏறி அந்த போய் கோயிலில் சாமி கும்பிட்டு வர்றதுனுடைய அடிப்படையே வந்து ப்ரீத்திங் எஃபிஷியன்சி கெப்பாசிட்டியை வந்து அதிகப்படுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். இதில் இந்த சுவாசம் அதிகமாக நல்லா தெளிவாக ஆக ஆக உடம்புல இருக்கிற ஒவ்வொரு திசுவுக்கும் ஒரு பிராணன் கிடைக்கிறப்போ இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமும் அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டும் அலாதியானது. அதனால் எனக்கு ரொம்ப இந்த பயிற்சியெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது, ஆசனம்லாம் எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னு அப்படி இப்படின்னு நிறைய பேசுகிறவங்க அட்லீஸ்ட் இந்த படியேறக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது மேலே கோயில் இருக்கலாம், மலை மேலே, அந்த மாதிரி இருக்கிறது வந்து உங்களால் எப்போ நேரம் கிடைக்குதோ அது ஒரு பழக்கமாக பண்ணுறது வந்து ஆரோக்கியத்துக்கு ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய விஷயமும் பண்ணும். சில சமயம் இந்த மலை ஏறுறதே ஒரு ஆன்மீகத்தன்மையாக மாறும். முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த சக்தியானது உச்சந்தலைக்கு ட்ராவல் ஆகும் எப்போ நம்ம இந்த மாதிரி மலை மேலே ஏறினா. அப்போ ஏறக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுடைய ஆன்மீக சக்தி வந்து உந்தப்படுகிறது. அவங்களுக்கு எந்த நாலேஜும் தேவையில்லை. மலை ஏறினாலே ஒரு சிலருக்கு அந்த ஒரு பெரிய ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும், சில புரியாத விஷயங்கள் புரிய வைக்கும்.
நமக்கு இவ்வளோ நாளாக தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்ல விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கும். சிலர் வந்து எப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்போ சிலதுக்கு ஆன்சர் கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மலை ஏறினப்போ நமக்கே தெரியாத ஒரு விஷயத்துக்கு ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா மூளைக்கு நல்லா ரத்தம் போகுது. இது சின்ன விஷயந்தான், ஆனால் நமக்கு புரியாதனால அப்படிலாம் செய்ய வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி மலை மேலே ஒரு கோயில் கட்டி ஏற வைக்கிறாங்க. இது இப்போ இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயத்தில் இந்த சுவாச குழாயில் எப்படி வந்து மீண்டும் அந்த குறுக்கத்தை சரி பண்ணணுங்கிறதுக்காக உணவு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு தீர்வு. ரெண்டாவது, இந்த மாதிரி மலை ஏறக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது முக்கியமான விஷயம். இந்த மாதிரி உணவு குழாய் குறுக்கம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி மலக்குடல் அது குறுக்கம் அப்படிங்கிறது இருக்குது. சிறுநீர் போகக்கூடிய வடிகுறை அதுலேயும் வந்து குறுக்கம் ஏற்படுது. இதற்கு முந்தைய பகுதியில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, முதுகுத்தண்டு வடம் இருக்குது பார்த்தீங்களா, அது குறுகி போயிருக்கு, அதுவும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இரத்த நாள குறுக்கம் அப்படிங்கிற தலைப்பில் 4 பேசியிருக்கு. காலில் வந்தால் அதனுடைய பாதிப்பு என்ன, தலைக்கு போனால் அதனுடைய பாதிப்பு என்ன, நம்ம இருதயத்துக்கே ஏற்பட்ட அதனுடைய பாதிப்பு என்ன, சிறுநீரகத்தில் வந்தால் அதனுடைய பாதிப்பு என்னன்னு 4 தலைப்பு அதில் பேசியிருக்கிறோம். ஐந்தாவது தலைப்பு வந்து முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட மிக தெளிவான முறையில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து சுவாச சம்பந்தப்பட்ட சுவாச குழாய் குறுக்கம் இப்போ நம்ம பார்த்துருக்கிறது. இதில் எப்போ இதுக்கு முன்னாடி முதுகுத்தண்டில் நம்ம முன்னாடி சொன்னதில் இந்த ஆசன பயிற்சிங்கிறது எந்த அளவுக்கு பயன்பாட்டில் இருக்கணும், எவ்வளோ பயன்பாட்டில் இருந்திருக்கு, அது எப்படி ஆரம்பிச்சது, இப்போ ஆரோக்கியத்துக்கு எப்படி பயன்படுது, உலகம் முழுக்க வந்து அதை எப்படி அதை கையாண்டுட்டு இருக்கிறாங்கங்கிறத நம்ம தெளிவாக பார்த்தோம். அதுவும் இதில் சேர்த்திக்கணும். ஏன் அப்படின்னா சுவாசம் என்பது இந்த இடத்துல அந்த மூச்சு குழாய் வந்து விரிக்கணும் அப்படிங்கிறப்போ அது ஒரு பயிற்சியாக யோகா ஆசனா வந்து பயன்படும். இல்லை நான் வந்து எனர்ஜியை சேமிக்கிறதுக்கு பதிலாக செலவு பண்ணுறதுக்கு தயார், சும்மா உட்காந்துருக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி நடைப்பயிற்சி மேலே ஏறுறது. அப்போது ஆக மொத்தத்தில் ஒரு மனிதனுடைய சுவாசம் என்பது அவனுடைய செயல்களிலிருந்து தான் வந்து வரும். நல்லா எந்த அளவுக்கு சுவாசம் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு திசுக்களுக்கும் அது போய் சேரும். ஸோ செடன்ட்ரி லைஃப் சும்மாவே உட்கார்ந்துருக்கிறதும் ஒரு விதமான நோய்களை அப்படியே மெதுவாக அப்படியே உயர்த்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்போது இங்கே நாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிற ஆசன பயிற்சி என்பது ஒரே இடத்துல இருந்து செய்கிறது. இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற இதெல்லாம் வந்து நம்ம நடை மூலமாக வரக்கூடியது. நடை என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த நடை குறைய குறைய நம்முடைய செயல்பாடுகளும் குறைஞ்சிரும், நம்மளுடைய ஆர்கனுடைய ஃபங்க்ஷனும் வந்து குறைஞ்சிரும். ஸோ நடையை வந்து விரும்புகிறோமோ விரும்பலையோ அது வந்து நடந்து ஆகணும். இத்தனை நேரம் நடக்கணும்னு நமக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. இவ்வளோ தூரம் இவ்வளோ இப்படி நடந்தால் தான் உடம்புக்கு செட் ஆகும். அப்போ நடக்காமல் இருக்கிறது கூட ஒரு, அதுவே ஒரு நடக்காமல் இருக்கிறதே ஒரு வியாதியாக கூட அதுவும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து எங்கேருந்து இந்த 8 கேட்டகரியில் எந்த கேட்டகரியில் போய் அது உட்காருன்னு தெரியாது. அது தலையாக இருக்கலாம், காலாக இருக்கலாம், நெஞ்சு பகுதியாக ஏதோ ஒரு கேட்டகரியில் போய் இந்த குறுக்கம்ங்கிறது போய் உட்காரும். உணவு ரீதியாக சொல்கிறது அது நிரந்தரமான ஒரு தீர்வுக்காக கொடுக்கறது. இது வந்து முழுமையான தீர்வுக்காக நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அதாவது உணவு உழைப்பு ரெண்டும் சரியாக இருக்கணும். எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு உழைக்கணும், அல்லது எவ்வளோ உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு சாப்பிடணும். இது சமப்படணும். உழைக்கிற அளவை விட கம்மியாக சாப்பிட்றோம் அல்லது உழைக்காமலே அதிகமாக சாப்பிட்றோம், இதெல்லாம் வந்து இம்பேலன்ஸ் தான். இது சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் நடைமுறைப்படுத்துறதுல இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன வேலை செஞ்சோன்னு இத்தனை சாப்பிட்றோம், நமக்கு நாமளே கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு பதில் கிடைக்கும். ஸோ உணவை தேவைக்காக சாப்பிடுவது ஒன்று, உணவு இருக்குதேன்னு சாப்பிட்றது ஒன்று, ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம உடம்பு கேட்டுச்சா, அந்த உணவு கேட்டுச்சான்னு நம்ம பார்க்கணும். அதில் இருக்கக்கூடிய குற்றங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். என்ன பேசணும்? உப்பு, காரம், புளிப்பு, இது ரெண்டும் அளவுக்கு அதிகமாக போகிறப்ப ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நம்ம வந்து இப்போது பல விதமான தலைப்புகளை பேசி இப்பயும் நம்ம பேசிக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சுவாச குழாய் குறுக்கம் என்பது இது வந்து பார்த்திங்கன்னா ஈவன் சில சமயம் நெஞ்சு பகுதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முள்ளந்தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ஏற்படக்கூடிய ஒரு காரணம் இருக்குது. அப்புறம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நைட் தூங்குவாங்க. அப்போ தூங்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த புளிப்புத்தன்மை அப்படியே அசிடிட்டி மேலே வரும். மேலே வர்றப்ப இந்த கழுத்தில் இருக்கக்கூடிய சுரப்பிகள், தைராய்டு, நெஞ்சு பகுதி இது எல்லாமே ரொம்ப கடுமையான முறையில் அதோட போராடும். ஏன்னா அது விட்டாச்சுன்னா அது மேலே தலைக்கு போயிடும் இல்லையா, அதனால் வந்து அது விடாது. நிறைய பேர் வந்து இந்த மாரடைப்பு அல்லது இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் ஏற்படுது. அதில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தோன்னா அதிகப்படியாக உணவை சாப்பிட்டுட்டு நைட்டு தூங்குறப்ப என்ன ஆகும்னா இந்த அசிடிட்டி மேலே வரும். அதனாலேயும் அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அதிகப்படியான புளிப்புத்தன்மை ஒரு காரணம். இப்போ சொல்லிட்டு இருக்கிற சுவாச குழாய் குறுக்கத்திற்கும் இந்த ஒரு காரணம் வந்து இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அசிடிக்கான ஒரு உடல்நிலையில் இருக்கிறப்போ தானாகவே இதெல்லாம் நடக்கும். அப்போ முடிந்த அளவுக்கு இரவு வந்து எந்த அளவுக்கு இலகுவாக ஒரு சூப்பு, ஒரு கஞ்சி அல்லது ஒரு சேலடு, ஒரு ஜூஸ் இந்த மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுட்டு தூங்கினோன்னா நம்மளுடைய சுவாசத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. என்னங்க சாப்பாட்டு நைட் தூங்குறதுக்கும் சுவாசத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா சம்பந்தம் இருக்குது. சிலர் பாருங்கள், காலையில் எழுந்திரிச்ச உடனே தும்முவாங்க, 10-20 தும்மல் தும்மிட்டு அப்புறம் தான் வேலையை செய்வாங்க. தூங்கி எழுந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு எதுக்கு தும்மல் வரணும்? நம்ம என்றைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? வெளியில் எங்கேயாவது போய் ஏதாவது தேவையில்லாதது மூக்கில் போய் அந்த மாதிரி தும்மல் வரலாம், அல்லது வீட்டில் ஏதாவது குப்பை அது மாதிரி தும்மல் வரலாம். எதுவுமே இல்லாமல் இப்போ தான் தூங்கி எழுந்திருக்கிறாரு, அப்புறம் உடனே அவருக்கு எப்படி தும்மல் வரும்? நம்ம என்றைக்கே யோசிச்சிருக்கிறோமா? அப்போது உடம்புல வந்து அந்த புவியீர்ப்பு சக்தினால் ரத்தம் வந்து கீழ் நோக்கி இந்த தலை போகிறப்போ அதனுடைய பாதிப்பு வந்து நெஞ்சு பகுதியிலையும் இந்த தொண்டை பகுதியிலையும் வந்து தங்கும் இந்த நஞ்செல்லாமே. அப்போ இதெல்லாம் வந்து சரிப்படுத்தினாதான் அடுத்த நாள் காலையில் சரியாக முடியும். அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் உடம்பு அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் அது பண்ணுறதுல தான் பல சிக்கல்கள் இருக்குது. இது தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உருவாக்கலாம், நெஞ்சு சம்மந்தப்பட்ட சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் அதிகப்படுத்தலாம். இதில் என்ன சொல்ல வரோன்னா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க முடிந்த அளவுக்கு இரவில் வந்து உணவை வந்து எவ்வளோ குறைவாக சாப்பிட முடியுமோ அவ்வளோ குறைவாக சாப்பிட்டுக்கலாம். இலகுவாக ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரி நீர் ஆகாரமாக அதிகமாக எடுத்துக்கலாம், ரொம்ப ஹெவியாக இல்லாமல் எடுத்துக்கலாம். முடிஞ்சால் மாலையில் ஒரு தடவை மலம் கழிக்கலாம். மலம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்கலாம். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த குடலில் இருக்கக்கூடிய ரொம்ப நேரம் தேங்கி இருக்கிற மலம் கூட ஒரு வாயுவை உருவாக்கும். அப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்க அடிவயிறு சுவாசம் அதில் தானே ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த அடிவயிறு சுவாசத்தை நிலைப்படுத்துறதுக்காக மாலையில் ஒரு தடவை மலம் போயாச்சு அப்படின்னா அப்போ ஃப்ரீயாகும். இல்லை என்னால் மாலையெல்லாம் போக முடியாது அப்படின்னா நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ தூங்குறதுக்கு முன்னாடி போகலாம். நீங்கள் 10 மணிக்கு தூங்குறீங்கன்னா அந்த டைம் கூட போகலாம். என்னங்க மலம் போகிறதுக்கும் சுவாசத்துக்கும் சம்மந்தமாக இருக்கான்னா சம்மந்தம் இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய குடலை சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக தூங்குறீங்க, அப்போ சுவாசம் கூட அடுத்த நாள் காலையில் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய வயிறை ரொம்ப சிரமப்படுத்துகிற அளவுக்கு சாப்பிட்டுட்டு தூங்குறீங்க அப்படின்னா காலையில் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிற தும்மல், பல பிரச்சனைகள், ஜாயிண்ட்டு பெயின், எழுந்திருக்கிறப்பவே பல அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும் ஜாயிண்ட்ஸ், இதெல்லாம் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதை வேணும்னா நீங்களே ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு 3 நாள் இப்படி சாப்பிட்டுட்டு தூங்குங்க, ஒரு 3 நாள் அப்படி சாப்பிட்டு தூங்குங்க, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். பொதுவாகவே மாலை 6 மணிக்கு மேலே உணவு சாப்பிட்றது வந்து ஒரு தவறான பழக்கம்தான்.
எப்போ சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம பாரதத்தில் ஒரு விதி இருக்குது. விளக்கேற்றுறப்ப சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதாவது விளக்கேற்றின பிறகு சமைக்கக்கூடாது, விளக்கேற்றுறப்ப இல்லை, விளக்கேற்றிட்டா சமைக்கக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது. சூரியன் வந்து அஸ்தமனமான பிறகு சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு பழக்கம் நம்ம நாட்டில் இருந்திருக்கு. சரி, அது நம்மளால் இப்போ ஃபுல்லாக செய்ய முடியாட்டி, முழுமையாக செய்ய முடியாட்டியும் எந்த அளவுக்கு அது குறைக்கலாம், எளிமையாக்கலாம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்களை வாழ்வியல் முறையில் கொண்டு வந்தால் தான் நம்ம பாரம்பரியங்கிற பற்றி பேசுகிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்முடைய சுவாசத்தை பாதிக்கும், நம்முடைய உச்சந்தலை வரைக்கும் இந்த பிரச்சனை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ரெண்டாவது தலைப்பில் பேசணும். என்னென்னா, இரத்த நாள குறுக்கம் தலையில் போய் பாதித்தா என்ன வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அந்த விஷயமும் இதுலேயும் வந்து நம்ம சேர்த்திக்க வேண்டியதாக இருக்குது. தூங்குறப்ப தலைக்கு போகுது இல்லையா? அப்போ ரத்த நாள குறுக்கம் வந்து தலையிலையும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். இத்தனை விஷயங்கள் வந்து நம்ம கவனிச்சுட்டு சாப்பாட்டில் ஒரு எச்சரிக்கை இருக்கணும். அப்போ எந்த அளவுக்கு இரவு பொழுதில் உணவே சாப்பிட முடியல அப்படின்னு அந்த நிலைக்கு போகாட்டியும் பரவாயில்ல, எவ்வளோ குறைக்க முடியும், இலகுவாக ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுவாசத்தில் ஒரு பாதுகாப்பான நிலை வந்து ஏற்படும். அப்போ சுவாசத்துக்கும் மலத்திற்கும் உணவுக்கும் எவ்வளோ சம்பந்தம் இருக்குன்னு தெரியும். உணவு குழாய் சுருக்கம், அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சுவாச குழாய் சுருக்கம். இந்த சுவாச குழாயை எதனால் இந்த சுருக்கம் ஏற்படுதுன்னு நம்ம பார்த்தோம். உணவு மூலியமாக, நம்முடைய செயல்பாடுகள் மூலமாக, இரவு உணவு மூலமாக குறிப்பாக இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். இதே மாதிரி உணவு குழாயே சுருங்கும். நம்ம சாப்பிட்ற இப்போ உள்ளே போய் இங்கே உணவு குழாய் சுருங்கிருச்சு. உணவு குழாய் சுருங்கினா என்ன ஆகும்? உணவு போகாது. அதுலேயும் பல பிரச்சனைகள் வரும். அப்போது என்னென்ன சிக்கல்கள் வரும், நோய் அறிகுறிகள் என்னென்ன வரும், அதனுடைய காரணங்கள் என்ன, நிவாரணம் என்ன அப்படிங்கிற தெள்ள தெளிவாக நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.